காவிரிப்பட்டினம் அருகே கூரம்பட்டி மயில்பாறை கிராமத்தில் எழுந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவில் கொடியேற்று விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் அடுத்த கூரம்பட்டி மயில்பாறை கிராமத்தில் எழுந்து அருள்பாலிக்கும் 34ஆம் ஆண்டு அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு கொடியேற்று விழா நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து 28ஆம் தேதி இரவு 11 மணிக்கு கங்கையில் நீராடி சுவாமி எடுத்து செல்லுதல், காவிரிப்பட்டினம் தென்பெண்ணை ஆற்றில் கங்கை பூஜை செய்தல், காலை 6 மணிக்கு அன்னதானம், காலை 5 மணிக்கு மேளக்கச்சேரி, மதியம் 2 மணிக்கு நையாண்டி மேளக்கச்சேரி நடைபெறும். 29ஆம் தேதி பிற்பகல் 1 மணிக்கு போத்துராஜா பக்தர்களுக்கு அலகு போடுதல், காவடி சலாக் பறக்கும் சலாக் போடுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெறும். மாலை 6 மணிக்கு இளைய நிலா சினி நடன நாட்டியாலய நிகழ்ச்சி, வானவேடிக்கை உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெறும். 30ஆம் தேதி இடும்பன் பூஜை நடைபெறும். இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர்கள், விழா குழு தலைவர்கள் மற்றும் கூரம்பட்டி ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.